அது தொடங்கிய ஆண்டு கூட நமக்கு தெரியாது, எத்தனை ஆண்டுகள் பழமையானதுன்னு கூட நீ ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிக்கணுங்கிற அளவுக்கான ஒரு பழமையான ஒரு ஜல்லிக்கட்டு. அதை நம்ம எப்படி மீட்டெடுத்தோங்கிறத தமிழ்நாடுல, இந்தியாவில், உலகமே அறிந்த விஷயம். அதை அழிக்க துடித்தப்ப தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு எழுந்து கிளர்ச்சி செய்து புரட்சி செய்து அதை போராடி நாம் மீட்டோம் அப்படிங்கிறது அரசியல் கடந்து, சாதி கடந்து, மதம் கடந்து இனமா நின்று நம்ம வென்றெடுத்தோம் நம்முடைய அந்த பண்பாட்டை, அந்த பாரம்பரியத்தை. ஆனா இன்றைக்கு வந்து அந்த அலங்காநல்லூர்ல அந்த வாடிவாசல்ங்கிற அந்த சிறப்புமிக்க இடத்துல இருந்து அதை வேறொரு இடத்திற்கு மாற்றுறதா சொல்லி குட்டி மேய்க்கம்பட்டின்னு சொல்லி அலங்காநல்லூர்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு பெரிய திடல் அமைக்க போறோம், அப்போனா தான் அதில் நிறைய பேர் பார்க்க முடியும் அப்படிலாம் சொன்னாங்க. அதுலேயே மாறுபட்ட கருத்து இருந்துச்சு, மக்கள் வந்து அதை ஏற்கலை. அதுலேயே மாறுபட்ட கருத்து இருக்கு. ஆனால் இவங்க ஒரு பெரிய திடலை வந்து கட்டியிருக்கிறாங்க, முந்நூற்றி சில்லற கோடின்னு சொல்லி கட்டியிருக்கிறாங்க. அது கட்டி எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவில் இருந்தாலும் ஒரு ஒரு சர்வதேச அளவில் பேசப்படுகிற அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, அதற்கு கட்டப்பட்ட திடல் என்பது அது சம்பந்தமான ஒரு பெயரை சூட்டுவது தான் அதற்கு வந்து பொருத்தமானதாக இருக்கும். அதை விட்டுட்டு இவங்க எல்லாருக்கும் சந்து பொந்துக்கு வைக்கிற மின்சார உயர்கம்ப விளக்குக்கு, சாலைகளுக்கு, பேருந்து நிலையங்களுக்கு, மருத்துவமனைகளுக்கு வைக்கிற மாதிரி அதுலேயும் கொண்டு போய் கருணாநிதி பேரை வைக்கணும்னு சொல்றது வந்து ஏற்புடையதல்ல. அதற்கான பெயர் பலகையெல்லாம் வந்து இறங்கிட்டதா சொல்றாங்க, அதற்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. அதை ஏற்க முடியாது. கருணாநிதிக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இப்ப உதயநிதி ஸ்டாலின் கேட்டாரு நிர்மலா சீதாராமனை பார்த்து உங்க அப்பா வீட்டு காசான்னு. இப்ப நாங்க கேட்கிறோம், உங்க தாத்தா வீட்டு காசாது இல்ல ஸ்டாலினுடைய அப்பா வீட்டு காசாது? கருணாநிதி பேரை கொண்டு போய் ஜல்லிக்கட்டு திடலுக்கு வைக்கிறதுக்கு என்ன என்ன பொருத்தம் இருக்கு? முதல்ல என்ன காரணம் சொல்லுங்க, ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க. ஏதோ நூறு நூறு நாள் விழான்னு கட்டு கொண்டாடுறீங்க, நூற்றாண்டு விழான்னு கொண்டாடுறீங்க, அதை என்ன பண்ணிட்டு போங்க. இதுக்கும் ஜல்லிக்கட்டுக்கு என்ன இருக்குது? ஒண்ணு, நீங்க அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு திடல் அப்படின்னு வைங்க, யாரு எதிர்க்க போறா? இல்ல ஒண்ணுமே வேணாம், வாடிவாசல் வைங்க. இதை விட ஒரு அழகான பெயர் வேணுமா அந்த திடலுக்கு? வாடிவாசல், இதை விட ஒரு பொருத்தமான பெயர் இருக்க முடியுமா சொல்லுங்க? இங்கிட்ட என்னன்னா மதுரை விமான நிலையம் பண்றீங்க, அதுக்கு யார் பேரையும் வைக்க மாட்டீங்க. ஏன்னா எங்க பாண்டிய நெடுஞ்செழியெல்லாம் ஆளே இல்லை பாருங்க, இந்த மண்ணை ஆண்டவன் யார போனா அது வெறும் மதுரை விமான நிலையம். கேட்டா ரெண்டு சாதி கடையில ரெண்டு பேரை தூண்டி வர்றது, ஓம் பேரை வைக்க சொல்லு, ஓம் பேரை வைக்க சொல்லு, அப்பனா எந்த பேரையும் வைக்காம நான் இருந்துக்குவேன் அப்படின்னு. இங்கிட்டு ஸ்மார்ட் சிட்டின்னு சொல்லி பெரியார் நிலையத்தை வந்து இடிச்சிட்டு திரும்ப நீங்க பெரியார் நிலையம்னே வச்சீங்க. ஆனா அதே ஸ்மார்ட் சிட்டி ஃபண்டில் தான் வந்து நீங்க தமுக்கு மைதானத்துக்குள்ள இருக்கக்கூடிய சங்கரதாஸ் சுவாமிகளுடைய அரங்கத்தை இடிச்சிட்டு புதுசா கட்டினீங்க. ஆனா பேருந்து நிலையத்தை இடிச்சிட்டு கட்டினப்ப அதே பேரை திரும்ப வைக்கிறீங்க. ஆனா தமுக்கத்துல இருந்த சங்கரதாஸ் சுவாமி பேரை எடுத்துட்டு மதுரை கன்வென்ஷன் சென்டர். அப்ப இது வந்து தமிழருடைய தொன்மையை, தமிழருடைய வரலாற்றை அழிக்கிற விஷயம். இது சாதாரணமா கருணாநிதிக்கு புகழ் சேர்க்கிற விஷயம் மட்டும் நினைக்காதீங்க. தமிழருடைய அடையாளங்களை, தமிழருடைய வரலாறுகளை அழிக்கக்கூடிய விஷயம். இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இன்றைக்கு நாங்க அரசு கிட்ட இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்கிற இந்த வரைவை, இந்த மனுவை அவங்க ஏற்று சரியான முறையில பரிசீலனை செய்யணும். இல்லைன்னா இது இன்னொரு மெரினா புரட்சிக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இதே சமயத்துல தான் மெரினா புரட்சி ஏற்பட்டது, இதே பொங்கலை ஒட்டி தான் இன்னொரு மெரினா புரட்சியை தமிழ்நாடு சந்திக்கணும்னு இந்த அரசு விரும்புனா இந்த வேலையை தொடர்ந்து செய்யட்டும். கருணாநிதி பெயரை ஜல்லிக்கட்டு திடலுக்கு வைப்பதை naamtamilarkatchi எதிர்க்கிறது, மக்களும் எதிர்க்கிறார்கள்.
சார், தமிழை வந்து அழிக்கிறாங்கன்றீங்க நீங்க. அவங்க தானே நாங்க தமிழ்நாட்டை வளர்க்குறோம் அப்படின்றாங்க.
வளர்த்த லட்சணம் தான் இப்ப நான் சொன்னேன்ல. ஏன் மதுரை விமான நிலையத்தை எடுத்துட்டு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை, அதுல வந்து எங்க பேர் இருக்குதாங்க? எங்க பேர் எதுல இருக்குது சொல்லுங்க? எங்க தலைவர்களுடைய சிலைகள் முதல்ல கூண்டுக்குள்ள இருக்க, ஆனால் இந்த மண்ணை சாராதவர்களுடைய சிலையெல்லாம் அலங்கரிக்கப்பட்டு இருக்குது. அப்ப இதுக்கு பேர் அழிக்கிறதா என்னன்னு சொல்லுங்க நீங்க. இதுக்கு பேர் அழிக்கிறதா இல்லையா? எங்க இப்ப எங்க தலைவர் எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் சிலை கூண்டுக்குள்ள இருக்கு, இம்மானுவேல் சேகரனார் சிலை கூண்டுக்குள்ள இருக்கு, வ உ சி சிலை கூண்டுக்குள்ள இருக்கு. ஆனா எம்ஜிஆர் சிலை, ஜெயலலிதா சிலை, கருணாநிதி சிலை வெளிப்படையா வெளியரங்கத்துல அலங்காரமா இருக்கு. அப்ப இதுக்கு பேர் அழிக்கிறதா இல்லையா சொல்லுங்க? சங்கரதாஸ் சுவாமிகளுடைய அரங்கத்தை இடிக்கிறீங்க, கட்டுறீங்க, அப்ப திரும்ப அதே பேர் தானே வைக்கணும். அதுக்கு பேர் என்ன அழிக்கிறதா? அப்ப இதுக்கு பேர் என்ன சொல்றது? இது முழுக்க முழுக்க தமிழருடைய தொன்மையை வரலாற்றை அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட செய்யப்படுறதான். ஒற்றை கேள்விக்கு பதில் சொல்லுங்க, கருணாநிதிக்கும் ஜல்லிக்கட்டுக்கு என்னங்க சம்பந்தம்? ஏன் வாடி வாசல் பேர் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன சிரமம்? அதுல என்ன உங்களுக்கு சிக்கல்? Arun jeyaseelan.